சுத்திரே மகிழ்வதே குகா குகவாச குகா, சுத்திரே மகிழ்வதே குகா. அண்ணாந்து கோபுரமா எங்கள் மண்டபமா, அண்ணாந்து கோபுரமா எங்கள் மண்டபமா, சுத்தி வந்து கை தொழுவாரா ஓம் அரோகரா சுப்பிரமணியன் கடவுள் என்பாரா. வெள்ளையான வருகிறடி உள்ள மனம் அழுகுதடி, வெள்ளையான வருகிறடி உள்ள மனம் அழுகுதடி, உள்ளத்திலே வருவா புகவாச புகா, உள்ளத்திலே வருவா. மரத்திலே கூண்டு கட்டும் கொத்துகளாம் கொத்துகளாம், விரட்டி அடித்தாலும் வாரிகளாம். மரத்திலே கூண்டு கட்டும் கொத்துகளாம் கொத்துகளாம், விரட்டி அடித்தாலும் வாரிகளாம். வணக்கம் வணக்கம். முருகப்பெருமானுக்கு மனைவியாக வள்ளி என்ற பெயர் கொண்டு சீரம் சிறப்புடன் இப்பத கலவனமே சுவாமி. ஏண்டா அறிவு என்னடா சுவாமி ஆளுக்கான விளையாடாங்க?
ஏய், சுவாமி பார்க்க வந்தீங்கன்னா ஒண்ணு
அப்படியா?
அம்மா வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
ஏழ காலத்தவன் உனக்கு சொல்டா.
ஐயா, அரண்மனை நிறைய வேலைமா.
சாமிக்கு பணிவிடைகள் செஞ்சுட்டு வரோம்.
அப்படியா?
நேற்று கிட்ட இல்ல, ஒரு யோஞ்சன வசூல் எண்ணி பார்த்துருவாங்க முன்சாமி.
ஆமாடா. நீயடா? டேய் வாய கிணறு பார்க்க வேண்டும், அங்க போகலாம்.
ஓ
சாமி
அரசு உணவுகளை சிறப்பாக செய்து முடித்தோம். சிறப்பான முறை உண்டு விட்டோம். அடடா, தங்கை காப்புகள் அறிவிக்கலாம் என்று முடிவு செய்து விட்டேனே.
அப்படியா
தங்க காப்பா
தெய்வா, நான் எப்போதும் சிறப்பு எப்படி அமர்ந்தேன். தெய்வா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் உனக்காக நான், எனக்காக நீ என்று.
சாமி?
பாத்தியா?
தெய்வா, தன்னந்தனியாக நான் வந்த போது
ஐயோ
என்னடா பண்றது?
உன்னை எனக்காக.
இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல் கலங்குவதென்ன, என்னவோ சொல்லுங்க ஏன்
என்னடா என் தங்க தங்க ஐயோ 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 ஐயோ.
நாம் இருவருக்கும் என்றைக்குமே
ஏய்
பாத்தியா
பிரிப்பது
பாருங்க, என்னடா என்ன தமிழ விட்டு முதல்ல மனைவி கிட்டே இருக்காரு.
அம்மா,
ஏன் கதை உதங்க
உள்ளமே உனக்கு தான், உணவே உனக்கு தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகமில்லை, கண்ணுக்கும் எனக்கும் எனக்கும் விலகவில்லை, வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே, இல்லையே
பாத்தியா? ஐயோ ஐயோ,
நான் தப்பானவன் நானு.
மண்ணோடு போய்தான் சேரும்.
டேய்
அம்மா விடாதம்மா, விடாத விடாத ஓ
டேய் பையா,
காட்சி காட்சி தான் காட்சி குத்துங்கிறாரு சாமி.
ஆமாடா, அவரு மக்களை காத்துறாரு பார்த்தா என் சக்காலத்துக்கு தான் காத்துறாருங்க.
இங்கதான் குத்துங்கிறாரு.
என்னை தலைவனை விட்டு விட்டு என்னை தவிக்க விட்டு விட்டு இவங்கிட்ட இருக்கலாமாங்க?
ஐயோ ஐயோ, ஏ பாத்தியா?
விடலாமாங்க?
பாத்து
விடாத விடாத.
விடலாங்க.
விடாத விடாத.
பள்ளி வந்து விட்டாரா? பள்ளி வந்து விட்டாரா?
சாமி
பள்ளி வந்து விட்டாரா?
சாமி,
என்ன பண்றீங்க?
தெய்வா பள்ளி பள்ளி தெய்வா தெய்வா பள்ளி தெய்வா பள்ளி.
யார் அவள்? யாருங்க? யாருங்க?
அம்பேல் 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 அம்பேல்.
ஐயோ
ஏடா டேய் எனக்கு போயிட்டாரு.
அம்மா நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? சண்டை போட அம்மா இருமா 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 இருமா
டேய்
ஏய், எனக்கு வேணும்டா.
இருமா. ஏன் அம்மா சண்டை போட்டுக்கிறீங்க?
என்ன பண்ண போறான்?
ஐயா ஒருத்தர் மாட்டிக்கினார், அம்மாங்க ரெண்டு பேர். அதனால இவங்களுக்கு சண்டை வருது.
ஏ
அதனால ஐயா அம்மா உனக்கு மேல் பாகம் வேணுமா கீழ் பாகம் வேணுமா?
யோ,
டேய் அறிவே,
என்னவா?
ஓ
எனக்கு முதல்ல இருக்குங்க.
நீ உஷாரானால்,
என் கனவு பதத்திலே விழுந்துகள் தான் கிடப்பாங்க.
எனக்கு மேல் பாகம் தான்டா வேண்டும்.
நீ ரொம்ப உஷாரானாலுமா.
ஆமாடா.
இப்ப ஐயாவை நெடுக்க பழக போறேன்.
ஆ
ஏய்,
டேய் என்னடா பண்ற? அடவாயத்துல பையா, என்னடா உனக்கு
ஏடா
நீங்க தான் சண்டை போடுங்க.
புத்தி வரட்டது அவனுக்கு?
சண்டை பாத்தீங்க
இல்ல நீங்க தான் சண்டை போட்டுக்கிறீங்க.
டேய், ஆண்டவன் குடும்பத்திலே அல்லல் படும் நிலைமையா?
பாத்தியா? எனக்கு வாடி இல்ல, அதான்
என்ன பண்றீங்க? என்ன எப்படி பார்த்தாங்க?
என்னங்க? என்னங்க?
சரி வேணாம், அப்படி வேணாம்.
ஆ
பேர் பதில் வெட்டுறேன் ஐயா.
ஏய்,
எப்படி
எப்படி பேர் பாதி?
இடுப்புல இருந்து ஒருத்தருக்கு, இடுப்புக்கு மேல ஒருத்தர்.
இதுனா உடலா இல்லடா அறிவு கட்டவர்களே.
சண்டை வருது இல்ல,
டேய்
சண்டை வருதுல்ல, இவங்க சண்டை போட்டுக்கிறாங்களே.
நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
வள்ளி என்ன அழுத்தம் வந்து அவள் கோபக்காரிடா, சாந்த குணம் படைத்தவள் போல் தெய்வ போல.
அம்மா எங்க கேட்டு இருந்தாங்க. ஆ, எத்தனை நாள் அம்மா விட்டு
எனக்கு
ஓ
என்னங்க?
என்ன பண்றீங்க?
வள்ளி உன்னை பற்றி, தெய்வம் உன்னை பற்றி, வள்ளி உன்னை உங்கள் இருவரை பற்றி பேசிக் கொண்டுதான் இருந்தேன்.
என்ன பண்ற?
ஐயோ
எனக்கு நீ மக்களை காட்சி தர காட்சி தரேன்னு இருக்காளி இவளுக்கா காட்சி தரக்கா?
ஐயோ
என்னங்க அப்ப என்கிட்ட சொல்லிட்டு இவ கூட தாங்க இருக்கீங்களா நீங்க?
ஐயோ, இல்லைங்க, இல்லம்மா இல்லம்மா, எங்க மாமா மக்களுக்கு தான் காட்சி கொடுத்தேன், மக்களுக்கு தான் காட்சி கொடுத்தேன். பரணி என்றோ கருத்து என்றோ எனக்காக காவடி எடுத்து மக்கள் எல்லாம் வந்தாங்க. காட்சி கொடுத்துட்டு அசதியாக இருக்க வேண்டும் என்றுதான் இங்க வந்தேன்.
ஏன் வீடு இல்லையா?
இப்போ
ஏன் வீட்டுக்கு வந்து அவளுக்கு படிக்கா
அதானே
ஏய், ஏன் வீட்டுக்கு வர? உன் வீட்டுக்கு வர?
நான்
டேய், ஏன் வீட்டுக்காரர் வர்றாரு?
ஏய் கம்யூனிட்டி என்னடா வர
ஏண்டா டேய், இவங்க சொன்னா இவன் பழப்பா பழப்பு காட்சி பண்ணாங்க.
ஏய் எப்பேற்பட்ட ஏய்
இவன் எப்படி பட்டு தெரியுமா? இவன் நல்லவளா, யோகிக்க பண்ணவளா? இவன் கதை ஏன் உள்ள பையன்.
ஏய் உலக
டேய்
ஏய்
வேண்டாம் வள்ளி,
ஓ
டேய் அறிவே, அவன் நல்லவளா, அவன்
வேண்டாம் வள்ளி,
எத்தனை
பத்தினியா, அவன் இவளை பத்தி தெரியாத,
ஏய்
வேண்டாம் தெய்வா, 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 வேண்டாம் தெய்வா.
இவளை பத்தி தெரியாத சும்மாவா சொல்லுவாங்க.
அதானே
லக்காச்சி ஒன்னா நம்பர் லக்காச்சி அவன்.
ஓட்டு விடுமா
டேய் பையா அறிவு இவங்க நான் சொல்லிட்டேன்.
ஏய் சொல்லு.
டேய் பைய போடல சட்டி,
ஐயா போன சட்டி குட்டி.
இவன் வயிற்றுல வச்சான் குட்டி, நீ யோகிக்க மாவா?
பயப்படாத, நான் உன் கட்டி. அந்த அம்மா பேர், இந்த அம்மா கதை எப்படி தெரியுமா?
எப்படிடா?
பார்க்காத பார்த்தா பச்சை கலக்கா, மகாராத்திரி எழுந்திரிச்சா வேஸ்ட் கலக்கா.
டேய் சொல்லுடா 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 சொல்லுடா.
நான் பாத்துக்கிறேன். ஏய் என்ன சொல்றேன்? எங்க அம்மா என்ன சொல்றேன்? டேய் காக்கா கருன்னுச்சா இவன் உள்பாவ தர்ருன்னு.
என்னடா
டேய் அறிவே,
அம்மா இரு வரேன்.
டேய் அது மட்டும் இல்லடா, இங்க பாருங்க,
அது மட்டும் இல்ல.
ஏய்
ஏழு மைதான் காடு.
ஏரி மேல்தான் காடு.
டேய் ஏழு மைதான் காடு இருக்கிற மாப்பிள்ளை நடலாம் ஜாடை வாடா
ஏய் காடு.
அம்மா
டேய் அது மட்டும் இல்லடா, இதுக்கு வேப்பலையா, இவனுக்கு வீதிக்கு ஒரு மாப்பிள்ளையா.
ஜாடை மாறிவா.
ஐயோ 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 ஐயோ.
ஏய் எங்க அம்மா சொல்றாங்க சொல்றேன். டேய் டேய் நீ குறுக்க வராதே.
ஏய் ஏய் வருண்டா வருண்டா டேய்.
இவன் துண்ணுவாளா சோத்து, காட்டுவாளா சூத்த.
டேய்
டேய் ஏம்மா, இந்த மாதிரி கதை எப்படி தெரியுமா?
டேய்
எப்படி?
ஏர்ல எச்சுலா
ஏய்
அவ
டேய்
ஏய் குடும்பத்தை
குடும்பத்துல குறைச்சலாம்.
டேய் பையா, இது மட்டும் தெரியாதாங்க.
எப்படி?
டேய் இவன் தஞ்சாவூர் கேட்டா.
தஞ்சாவூர் கேட்ட.
டேய் இவன் தஞ்சாவூர் கேட்டு, இது தாவில பூட்டுற பையாங்க.
ஏய்
இவன்
அம்மா விடாத
டேய்
படுத்தலாமா?
விடாத.
பாத்தியா?
காஞ்ச கருவேப்பிலையா, கண்டவெல்லாம் மாப்பிள்ளையா.
ஐயோ ஐயோ
ஏய்
டேய் இவளை பேசுவாளே, அவளோட நமக்கு இவனுடைய
விடாத. ஏய் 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 ஏய்
காப்பாத்துங்க. எடுக்கவே கூடாதுன்னு நினைச்சால்
நீங்க சொல்ல மாட்டீங்க.
நான் என்ன பண்ணேன்?
எடுக்கவே கூடாது, எடுக்கவே கூடாது. டேய், வள்ளி இங்க அழைத்து வந்ததே தவறு. ஐயோ, வள்ளி அழைத்து வந்ததுதான் சரி.
என்னங்க என்ன சொன்ன?
தெய்வம் எனக்கு பிடிக்கும்.
என்னங்க
ஐயோ, தெய்வம் எனக்கு பிடிக்கும், வள்ளி எனக்கு பிடிக்கும். ஐயோ, கணவன் இருக்கும்போது நீங்கள் இருவரும் இப்படி சண்டை போடலாமா?
எனக்கு என்ன விட்டுட்டு இவங்க வரலாம் எனக்கு?
என்னங்க என்னை விட்டுட்டு அவர்கிட்ட போலாமா நீங்க?
இல்லம்மா, அவளை விட்டுட்டு
என்னை விட்டுட்டு அவர்கிட்ட நீங்க போலாமா?
நீங்கள் இருவருமே எனக்கு முக்கியம் தானே. நீங்கள் இருவருமே
நான் முக்கியமா முக்கியமா?
நான் முக்கியமா அவன் முக்கியமா?
வா வள்ளி, சொல்வதை கேளுங்க. நீ முதலாவதாக வந்தாய் வள்ளி, பொறுமை வேண்டும். இவள் முதலாவதாக எனக்கு கிடைத்தாள்.
ஆமா
பிறகு காதலித்து நீ எனக்கு காதல் பரிசாக வந்தாய்.
ஆமா சாமி.
அதனால அவள் காதல் பரிசாக எனக்கு கிடைத்தாள். எனக்கு அவ்வளவு முக்கியம் தானே.
அப்படியா?
எனக்கு இவளும் முக்கியம்தான், நீயும் முக்கியம்தான். ஆகையால இருவரும் முக்கியம். இப்படி எல்லாம் சண்டை போட்டால் ஆண்டவன் குடும்பத்திலே சண்டை என்றால் நம்மை பின்பற்றி வாழும் பக்தர்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட சண்டை.
அது மட்டும் இல்ல ஏஜமா, உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் வெறுப்பா தான் இருக்குது.
ரெண்டு எப்படி
ஏன்னா வீட்லயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு, எப்படி சமாளிக்கிறீங்க?
வீட்லயும் இப்ப அதை கேட்டாங்களா?
ரெண்டு இல்ல.
போய் போய் அந்த குழந்தைய எனக்கு
ஐயோ எனக்கு நான் கொடுத்தியா? ஐயோ அடி தெரியலையா? அடி ராஜா, அடி நல்லா கேட்டு அடி குறைப்பட்டு
ஏ கொலை பண்ண, ஏ கொலை பண்ண, ஏ கொலை பண்ண.
ஏய், இதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க.
என்னடா?
இதுக்கப்புறம்
ஏய் என்னடா? ஏய் என்னடா?
டேய் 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 டேய்
டேய் அறிவே, வாடா போடலாமா?
ஏய் அறிவே, போலாம் போலாம்.
நீ வாங்க நம்ம போலாம், நீ வாங்க போலாம்.
டேய், அடி பாவில, அவள் பறந்து
அவனுக்கு தான் தெரியுது தானே.
டேய்,
போனாலே. வாங்க வாங்க.
அவன் என்ன குறைப்பட்டு சொல்றானே, அடி நல்லா ஆச்சா, அடி காய்ச்சா அடிக்கு, அடி வந்து எப்படி அடிக்க, அடி தெரியலையா?
ஐயோ சிவா, டேய், இதுக்கெல்லாம் காரணமே நான் எங்கடா ரெண்டு வார்த்தை நயமா வார்த்தையாடி விட்டு வந்திருப்பேன்.
முன்னே ரெண்டு பாயிண்ட் கடை சொன்னேன்.
ஐயோ, உண்மைதான்டா. ரெண்டு பொண்டாட்டி கட்டினதுக்கெல்லாம் இப்பதான் நான் பாலமே அனுபவிக்கிறேன்டா. டேய், இங்க வாங்க.
சாமி
இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் இப்படி வார்த்தையாடுறீங்களே, கணவன் இருக்கும் பொழுது இப்படி எல்லாம் பேசலாமா? உங்கள் இருவருக்கு இன்னைக்கே நான் ஒரு தண்டனை கொடுக்கிறேன்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆடவன் இருக்கும்போது மனைவியாகப்பட்டவர்கள் எதிர்த்து பேசினால் அவர்களுக்கு ஆடவர் கரத்தால் அடி வாங்க வேண்டும் என்று இப்பொழுதே வார்த்தை எழுந்துருங்க மேல, எழுந்துருங்க,
கொஞ்சம் உடம்பு தாங்காது, அவ்வளவு அடி ஆகும் பாப்பா.
ஏன் எங்கம்மா ஏன் அடிக்கணும்?
எழுந்துரு, எழுந்துரு. சிவா, டேய், எங்கள் குடும்பம் எப்படியோ ஒண்ணு சேர்ந்துரும்.
சாமி.
உங்களுக்கு இங்க வேலையே இல்லை.
அதுக்காக நாங்க வெட்டி பண்ணி ரெண்டு பேரும்.
நாளைக்கும் பொண்டாட்டால இருக்கிறா.
ஆகே
நான் நாளைக்கு முன்னாடி இருக்கிறேன்டா.
ஏய், எங்க அத்தா பரவாயில்லடா, நான் எடுத்து அறுத்துட்டேன்.
ரெண்டு பாட்டு கட்டிக்கிறதா நீயா?
ஏய் ஏய், நான் உன் பொண்டாட்டால இருக்கிறேன்டா.
ரெண்டு பாட்டு அறுத்துறேன்டா. நொச்சிலிக்கு போறேன்டா, பாலாஜிக்கு போறேன்டா.
ஏய் என்ன வரேன்? ஏய், போனா போதும், என் தங்கச்சி உனக்கு கொடுத்தா என்னை அடிக்கிற. ஏய், என் தங்கச்சி வைக்க போனா போட்டேன்டா, என்னுடைய வாழ்க்கை தானே முக்கியம்.
ஜாய்,
உன் பொண்டாட்டால நான் கையில இருக்கிறேன்டா.
நான் நாளைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிறேன்டா.
டேய் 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 டேய்
ஏய், விட மாட்டேன்டா.
ஜாய்
ஏய் ஏய்
ஏய், விட மாட்டேன்டா.
ஜாய்,
டேய் டேய் டேய், சாந்தம்.
ஏய், விட மாட்டேன்.
நீங்கள் இருவரும், உங்கள் இருவருக்கும்
உன் மூஞ்சி பார்த்து ஊர்றான்,
ஆண்டவன் சொல்றேன்,
என் மூஞ்சி எனக்கு
உன் மூஞ்சி பார்த்து ஊர்றான் அவனை.
ஆண்டவன் சொன்ன வார்த்தை கொடுக்குறேன்.
சாமி.
உங்கள் இருவருக்கும் ஒரு பணி இருக்கிறது. அதாவது திருத்தணியிலோ வள்ளிமலையிலோ அதிகமான பக்தர்கள் குவிந்து விட்டார்கள். அவர்களுக்கு மொட்டை அடிக்கும் பணியை செய்து வாருங்க போங்க.
சரிக்கணுமா? போற மச்சான், சரிக்கணும்.
ஏய் போடுங்க
வள்ளி
தெய்வா, ஏய்
சாமி.
வள்ளி, நம்ம இருவரும் சண்டை போடுவதை விட நம்ம இருவருக்கும் ஒரு கணவர்.
ஏய் தெய்வா, தெய்வா, நீங்கள் இருவரும் இப்படி சண்டை போடுறீங்களே, சற்று நேரம் நான் சொல்வதை கேளுங்க.
ஆமா சாமி. அப்படியா?
நீங்கள் இருவரும் யார் யார் என்று தெரியாமல் சண்டை போடுவீர்களே.
யாருங்க?
பூர்வீகத்தில் நீங்கள் இருவரும் அமுதவள்ளி சுந்தரவள்ளி என்னும் பெயர் வைத்து இருவரும் சகோதரிகளாக பிறந்து வந்து வாழ்ந்து வந்தீர்கள்.
அப்படியா சாமி?
அப்பொழுது உன் சகோதரியாக, மூத்த சகோதரியாக தெய்வா வந்து அமுதவள்ளி என பெயர் படுத்தி பிறந்தாள். அன்னவள் என்னையே மணக்க வேண்டும் என்று அன்ன ஆகாரணமின்றி என்னை கோரி முருகா முருகா உன்னை வணங்க வேண்டும் என்று என்னை மணப்பதற்காக வர வந்ததால் அவர் முதலில் தேவேந்திரனுக்கு மகளாக பிறந்து பரிசாக என்னை வந்து முதலில் அடைந்தார். பிறகு பூஜை நேரத்தில் மட்டும் முருகா நான் உன்னை மணக்க வேண்டுமே ஐயா என்று நீ தவம் இருந்ததால் நம்பி வேடனுக்கு மகளாக பிறந்து சற்று கால தாமதமாக எனக்கு நீ காதல் பரிசாக கிடைத்தார். நீங்கள் இருவருமே எனக்கு இரு கண்கள் போல. ஆகவே அது மட்டுமல்லாமல் நீங்கள் சகோதரிகள் அல்லவா?
ஆமா சாமி.
இனிமேல் நீங்கள் இருவரும் சண்டை போட மாட்டீர்களே?
சண்டை போட மாட்டேன் சாமி.
சண்டை போட மாட்டோம்.
உங்கள் இருவரும் இனிமேல் உங்கள் இருவரையும் நான் சண்டை போடுவர்கள் பார்க்கவே கூடாது.
ஆகட்டும் சாமி.
வள்ளி.
இருவரும் எப்போதும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும். உங்களை பார்த்து நாட்டு மக்கள் அனைவருமே இருந்த வேண்டும். ஒருவேளை ஒரு மரடாகப்பட்டவன் அக்கா தங்கை இவர்கள் இருவரையும் ஒரு வேளையில் மணந்தால், உங்கள் இருவரையும் வைத்தே அவர்களும் சண்டையே போடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும். அதுக்காக மானிடர்கள்லாம் எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கணும்னு சொல்ல, ஒரு வேளை நேர்தான் சொல்ல வரேன். சரியா?
ஆகட்டும் சாமி.
எந்த ஒரு குறையும் இருக்காது.
இல்லை சாமி.
நிச்சயம் தானே? பாதரத்தை பணிங்க.
சாமி
திருப்புறம்.
பார்வையிலே முழுக்கம் கந்த பழம், பழமுடி தோழலிலே முழுக்க பழம், பார்வையிலே முழுக்கம்
அவர் எதிர்கால ஹீரோ.
பழனியிலே இருக்கும் நல்ல பழம், பார்வையிலே
பாத்தீங்களா?
பழமுதிர் சோலையிலே
பழமுதிர் சோலையிலே
வருவோர்க்கு நாலு பழம், பக்தி பக்தியோடு வருவோர்க்கு நாலு பழம். திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருந்தார் முருகா, திருத்தணி மலை மீது
சிறப்புடனே
கண்ட தோற்றம் உண்டு, சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
சிறப்புடனே
குறைவாக மனக்கோவில் கொஞ்சமில்லை, குறைவாக மனக்கோவில் கொஞ்சமில்லை. அன்பு திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருந்தார் முருகா, திருத்தணி மலை மீது உருவம். சுவாமி
சாமி,
சுவாமி
உங்களை எதற்காக இருவரும் நான் சந்திக்க வேண்டும் என்று வந்தென்று தெரியுமா?
சொல்லுங்கள் சுவாமி.
எதற்காக சாமி?
தாயாக வழங்கக்கூடிய பார்வதி தேவியார் மலையாள பகவதியாக வேடமிட்டிருக்கும் இந்த வேளையிலே, மலையாள பகவதியாக அவதாரம் தந்த வேளையிலே, இப்பொழுது அதாவது அந்த சூரவம்சம் அசுர குலத்தை அடியோடு அழித்தார் அல்லவா? அப்படி அழித்ததன் விளைவாக அன்றே இரு துருவங்களாக பிரிந்தது.
அப்படியா
கண்டனாகவும் கார் கோடனாகவும் அவர்கள் இருவரும் என்னையே அழிக்க வேண்டும் என்று தவம் இருந்தார்கள்.
சுவாமி
சாமி?
உண்மைதான், என்னையே அழிக்க வேண்டும் என்று தவம் இருந்ததால் என்னை வந்து நேரடியாக சந்தித்து என்னிடத்திலே பல வளர்ச்சியை மேற்கொண்டு என்னை அழிக்காமல் என் தாயாக விளங்கக்கூடிய மலையாள பகவதி அவதாரம் கொண்டிருக்கின்ற வேளையிலே நயமாக வார்த்தையாடி அன்னவளை அடியடி என்று அடித்து சாகாவரம் வேகா உடல் அனைத்து சக்திகளையும் பெற்று பாதாள சிறையில் தள்ளி அடைத்து விட்டார்கள் பாவிகள்.
என்ன சொல்ற சாமி? அப்படியா சுவாமி?
அதாவது ஒரு தாய்க்கு குறை என்றால் அது மகன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க போவது கிடையாது.
ஆமா சாமி.
ஆமாங்க.
ஆகவே என் தாயை நான் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு நாம் மூவரும் செல்ல வேண்டும். எப்படி என்றால், நாம் மூவரும் இந்த கோலத்தில் சென்றால் அவர்களை நெருங்க முடியாது.
சொல்லுங்க சாமி. என்றால் சொல்லுங்க.
காரணம் என்னவென்றால் அவர்களை எப்படி அழிக்க வேண்டும் என்று அதற்கும் ஒரு விதிசாசனம் உள்ளது.
அப்படியா சுவாமி?
ஆகவே மூவரும் உருமாறி செல்ல வேண்டும்.
ஆ என்ன சொல்ல சாமி?
எப்படி என்றால், தெய்வா, குரத்தி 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 என்று நீ வள்ளியை சபித்தாயே, ஒரு குரத்தியை மணந்தவன் யாராக இருக்க முடியும்?
சாமி, ஆமா, குறவன் தான்
ஒரு குறவனை மணந்தவள் சபாஷ்.
குரத்தி.
அப்படி இருக்கும்போது குரத்தி குரத்தி என்று உன் வாயால் நீ வள்ளியை சபித்ததால் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், நீ குரத்தி வேடமிட்டு உதயகிரி அஸ்தகிரி சென்று அவர்களுக்கு முக்காலத்தை எடுத்துரைக்கும் ஒரு குறப்பெண்ணாக நீங்கள் செல்ல வேண்டும்.
என்ன செய்வேன் சாமி?
அப்படியா?
கவலை கொள்ள வேண்டாம், உனக்கு அனைத்து சக்திகளும் நான் தருகிறேன். அங்கு சென்று நயமாக என்னுடைய பூர்வீகத்தை மறைமுகமாக எடுத்துரைத்து உங்களுக்கெல்லாம் அழிவு காலம் நேரப் போகிறது என்று நீ சொல்லாமல் சொல்ல வேண்டும். சொல்லாமல் சொல்ல வேண்டும்.
அப்படியா சாமி?
அப்படி நீ உரைத்தாலே அதுவே போதும். ஒருவேளை அங்கு உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் சரவண பவா சரவண பவா சரவண பவா என்று 3 முறை உன் மனதார நினைத்தாலே போதும், உனக்கு எந்த ஆபத்தும் நேராது.
அப்படியே ஆகட்டும் சாமி.
அப்படியே செல்கிறாயா? சென்று வா, உனக்கு நான் சக்தி அளிக்கிறேன், சென்று வா. அப்படியா
அப்படியே ஆகட்டும் சாமி.
வள்ளி, நாம் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு பாம்பாட்டும் ஜோயன் ஜோயச்சாக செல்ல வேண்டும்.
சுவாமி சொல்லுங்க. அப்படியா சாமி?
ஒரு பாம்பாட்டும் ஜோயன் ஜோயச்சாக சென்று அண்ணன் இடத்திலே பலபரிச்சை மேற்கொண்டு அவன் என்னென்னலாம் செய்கிறானோ அதற்கு மாறாக நானும் செய்வேன் என்ற வார்த்தையாடி அண்ணனை அழைத்து தாயை மீட்டெடுக்க வேண்டும்.
சென்று சென்றுங்க. அப்படியா? ஆகட்டும் சாமி.
அதற்கு ஒருவேளை என் உயிரே பிரிவு நிலை வந்தாலும்,
சாமி ஏன் முடியணும் சாமி?
ஒருவேளை என் உயிரே பிரிவு நிலை வந்தாலும் எனக்காக முன்னின்று நீ எப்படியாவது என் தாயை மீட்டெடுக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒரு பெண் மனது பெண் அறியும் என்று காலத்தின் வரலாறு. ஆகவே இப்போது செல்கிறோம், தாயை மீட்டெடுக்கிறோம். உதயகிரி அஸ்தகிரி செல்லும் பொழுது எந்த நிலையிலும் என்னை சுவாமி என்று அழைக்கவே கூடாது.
என்ன சொல்ல சாமி?
அதாவது என்னை எப்படி தெரியுமா அழைக்க வேண்டும்?
எப்படிங்க?
நான் உன்னை வள்ளிக்கன்று என்று அழைப்பேன். வள்ளிக்கண்ணு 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 என்று அழைப்பேன். நீ என்னை மச்சான் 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 என்று அழைக்க வேண்டும்.
ஆகட்டும் சாமி.
தட்டு தடுமாறியோ சுவாமி என்று உன்னுடைய வாயால் உரைக்கவே கூடாது.
அப்படி ஆகட்டுங்க
கரத்திலே சத்தியம் செய்தால் அப்படியே செல்லலாம்.
சாமி. நீ சொல்ல அனைத்துமே நான் செய்து முடிக்கிறேன் சாமி. இதுதான் சத்தியம்.
அப்படியே செல்ல வேண்டும். உதயகிரி அஸ்தகிரி செல்வோம். புறப்படும்.
வாங்க சாமி.